வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE. 50 சென்ட் தென்னந்தோப்பு, அதுவும் தார் ரோடு பேஸ்லிங்க. வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே அதிகம் உள்ள ஏரியாவில் தான் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு மேற்குங்க. சரியாக 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸ்லேயே, அதுவும் ஆற்றோரத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. நியர்பை வீடுகளாக இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. ரொம்பவே இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா ஏரியா மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது Lowbudget டில் சொல்கிறாங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு தனி வீட்டோட அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு ஃபேஸ் பார்த்துட்டிங்கன்னா 70 அடி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. டோட்டலாகவே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. அதில் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் 100 அடி தான் இருக்குதுங்க. அதில் 70 அடி இந்த 50 சென்ட்டுக்கு தரணுங்கிறாங்க. கிளைண்ட்டுக்கு ஒரு அர்ஜென்ட் சேலுங்கிறனாலங்க இந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு லீகல் வைஸ் பக்காவாக இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீடு அவைலபிளாக இருக்குதுங்க. வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. வந்தால் போனால் தங்குற அளவுக்கு வீடு கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. உங்களுக்கு அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு மாட்டு ஷெட்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. 50 சென்ட் தென்னந்தோப்புங்க. பக்கா ஒரு ரெக்டாங்கிளாக இருக்குங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு தென்னை மரங்களும் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஈல்டு பார்த்துட்டிங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்துக்கிட்டா நேரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல காப்பில் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியும் நல்ல Lowbudget டில் தான் சொல்கிறாங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு investment டுக்காகட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸுக்கு இதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஃபார்ம் ஹவுஸ் பிளான் பண்ணுறதுக்காகட்டுங்க இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நியர்பை ஆறுகளாக இருக்கிறனாலங்க வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. நிறைய நிறைய பேர் எதிர்பார்த்த மாதிரிங்க நல்ல ஒரு லொக்கேஷன்லைங்க. வாட்டர் சோர்ஸும் ரொம்ப அதிகம் உள்ள ஏரியாவில் Lowbudget டில் வந்துருக்குதுங்க. இங்கே ஏக்கர் குறைஞ்சது 80 லட்ச ரூபாய்க்கு ஆன் ரோடு பேஸில் போயிட்டு இருக்குதுங்க. இது 50 சென்ட்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆஸ்கிங் ப்ரைஸாகவே 80,000 தான் சொல்கிறாங்க. பர் சென்ட் 80,000 சொல்கிறாங்க. டோட்டலாக இந்த 50 சென்ட்டுக்கு இவங்க 40 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நெகோஷியபிள் இருக்குதுங்க. கண்டிப்பாக ஃபீல்டை யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போர் அவைலபிளாக இல்லைங்க. நம்ம தான் போர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ஃபீல்டு யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. கால் பண்ணுங்கள்.